அறிவியலோட கலந்த உணவு எந்த கொம்பாதி கொம்பனுக்கு விட்டு கொடுக்க முடியாது. இந்த பார், எந்த கொம்பாதி கொம்பனுக்கு விட்டு கொடுக்க முடியாது. தேவையில்லாத வேலைய பனையர் கல்ல இறக்கிறவனை கைது செய்தவார் 6 மாசம்தான். ஒரு நாள் இந்த அதிகாரம் எனக்கு சிக்கும், வச்சு செஞ்சு விட்டுருவேன், பூராத்தையும் வச்சு செஞ்சு விட்டுருவேன். ஆமா, தேவையில்லாத வந்து அவனை வந்து தொடக்கூடாது. நீ இந்த சேட்டையெல்லாம் செய்யக்கூடாது பூரா. இது விவசாயம். என் தம்பி எல்லாம் சொல்றான் பாருங்க, பனையிலிருந்து சாறு பனஞ்சாறு வரும், அதுல ஏதாவது கலந்தாத்தாங்கல்லாகும். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், எல்லாம் தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடிச்சிருக்காங்க. இவங்களெல்லாம் டேய் நான் வென்று வந்து இதே பனையில கட்டி வச்சு வெளுக்கிறேன்டா டேய், ஐயோ பயல்களா. சேட்டை சேட்டை. ஒருத்தன் வாத்தியாரு, ஒருத்தன் பேராசிரியர், ஒருத்தன் முதலமைச்சர். பனி இனிக்குதா சக்கரவடிகளா? டேய் நாட்டை இவங்க கிட்ட கொடுத்தா விளங்குமாடா? டேய் விளங்குமா? எதற்காக இந்த வேலையை நான் செஞ்சேன்? நான் இதில் ஏறத்தான் தயாராக இருந்தேன். என் தம்பியை வேணாம் இந்த படிக்கட்டு எல்லாருமே அதில் தான் ஏறான் வான்ட்டான். நான் வரும்போது இது தேவைப்படாது, விசை ஏணி வச்சிருக்கேன், தட்டினா கர கர கரன்னு கொண்டு போய் விட்டுரும். இப்போ எல்லாம் இந்த இது மாதிரி பொக்லின் மாதிரி அப்படியே நகர்த்தி நகர்த்தி கொண்டு போய் வச்சு ஏறி சீவிட்டு இறங்க வேண்டியதான். ஏன்னா இது ஒரு குறிப்பிட்ட சமூகம் செய்கிற வேலை இல்லை, உழைக்கும் மக்கள், ஏழை எளிய மக்கள் செய்கிற எல்லாருடைய வேலை. வேற வழி இல்லை. ஜல்லிக்கட்டு போராட்டத்தை தடை செஞ்ச மாதிரி, அதை தடை செஞ்சதை அதை நீர் உடச்சி நொறுக்குன மாதிரி இதை நொறுக்கணுன்ட்டு என் ஊரில் கல் இருக்கணும் சொந்தக்காரன் பூரா பிடிச்சிட்டு போயிட்டான். போலீஸ் ஸ்டேஷனே இருக்காதுன்ட்டேன். தகர்த்தெறிஞ்சிருவேன் பார்த்துக்கிட்டேன். வேற ஏதாவது வேலை செய்ய. இப்போ ஒவ்வொன்றா செய்கிறேன். இந்த வாரம் ஒன்று ஒன்றா செய்கிறேன். இன்னைக்கு கல் இறக்கியிருக்கேன். நேற்று இந்த தைப்பூசத்துக்கு நீ வந்து எங்கள் திருமுருக பெருமானுக்கு தமிழில் குடமுழுக்கு செய்யின்னு இருக்கேன். செய்ய மாட்டான். சேகர் பாபுக்கு என் தாய்மொழியில் சொல்லணும்னு என்ன வேத்தி கிடக்கு? அவனுக்கு என்ன நேத்தி கடை? அவர் தாய்மொழி அது இல்லை. அப்போ நான் என்ன பண்ணுவேன்? நீ அங்கே குடமுழுக்கு நடத்து, நான் அங்கே பக்கத்தில் நடத்துறேன். அதே என் முருகனை வச்சு, அதே 76 குடத்தை வச்சு, என்னுடைய ஓதுவார்களை வச்சு, என் தாய் தமிழ்ல என் பாட்டனுக்கு, என் முருக பெருமானுக்கு நான் மந்திரம் சொல்லி ஓதுறேன். அந்த முருகன் தன்மானமிக்க தமிழ் மகனா என் தாத்த என் பாட்டன் பேரனோட நிக்கிறா, ஊரானோட நிக்கிறானான்னு பாத்துருவோம். எவனோட என் பாட்டன் நிக்கிறான்னு பாத்துருவோம். பாத்துருவோம், வா வா அன்னைக்கு பாத்துருவோம். அது மாதிரி அடுத்தது ஆடு மாடுகள் மேய தடை போடுறான். கால்நடைகளுக்கு மேய்ச்சல் இடம் கிடையாது. மலையை வெட்டி என் தாயின் மாரை அறுத்து விற்கிற அந்த அயோக்கிய குவாரிங்கிற பேர்ல என்னோட ஆடு மாடுகள் அந்த மலை அடிவாரத்துல மேய தடை போடுறான். வனச்சட்டம்னு பாதுகாப்பு சட்டம்னு போட்டு என்னுடைய சொந்தங்கள் ஆடு மாடை மேய்க்க போகும்போது அவமானப்படுத்தி திருப்பி விரட்டுறான், வழக்க போடுறான். அப்ப என்ன பண்றது? நான் ஆடு மாடுகளின் மாநாடு போடுறேன் இந்த ஜூலை 10ஆம் தேதி. ஆடு மாடுகளின் மனச்சான்று உரையை உங்கள் மகன் பேசுறேன். அதுல அவன் சரியா வரல, நானே 2000 3000 ஆடு மாடுகளை திரட்டிக்கிட்டு வாங்கருவாளோட, இப்ப பாளையருவாளோட, அப்புறம் வாங்கருவாளோட மேய்க்க போவேன். எவன் குறுக்க வருவான்னு பார்ப்போம்.
ஏய், எத்தனை விதமான சிலம்பு இருக்கோ அத்தனை விதமான சிலம்பையும் கத்த வேணாம். குறுக்க வேணா வந்தா என்ன வச்சுக்கோ, குறுக்கு ஒடிஞ்சு போயிடும். பார்த்து பண்ணிக்கணும். அங்க ஆடு மாடுகளை மேய்க்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்றேன், ஒவ்வொன்றா செய்கிறேன், ஒவ்வொன்றா செய்கிறேன். ஒன்றும் இந்த இது இருக்கு, எனக்கு ஒன்றும் வேற வேலை இல்லை. யாரோ சொன்னார் அது வழக்குன்னு. எனக்கு தேர்தல்லாம் 6வது 7வது கடமை தான். முதல்ல இதுதான். உலகத்திலே எனக்கு மகிழ்ச்சியானது எதுன்னு கேளு, சிறையில் இருக்கிறது தான். ஏன்னா எவனும் எனக்கு அழைக்க மாட்டான், செய்தி போட மாட்டான். அண்ணே என்னை கிள்ளிட்டான், அண்ணே என்னை நோண்டிட்டான், வரல. 24 மணி நேரமும் புத்தகமும் நானும் இருப்பேன். பக்கத்தில் ஒரு ஏடு இருக்கு, ஒரு பேனா இருக்கு, நான் பாட்டுக்கு எழுதுவேன். மண்டை நிறைய சேர்த்துக்கிட்டு இங்கே வந்து பூரா பேரும் கொண்டு எடுத்து விடுவேன். <laughs> இப்பவே கேட்குற கேள்விக்கு பதில் இல்லை. அந்த காவலர் கெஞ்சுவாரு, ஐயா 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 ஐயா, நீங்க கொஞ்சம் தூங்கிட்டியா, காலையில எந்திரிச்சு படிக்கலாம் இல்லைங்க ஐயா. ஏயா அப்படின்னு. காலையிலையும் படிக்கணும், இப்பவும் படிக்கணும். உங்களுக்கு தூக்கம் வருதுன்னா அப்படி ஓரமாக அங்கே போய் இருந்து தூங்குங்க. ஒரே ஒரு காவலரை எனக்கு போடுவான். அவரையும் மேலே அன்பு, அவருக்கு வேறு ஆள் இல்லைல்ல. ஐயா ஐயா நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டு படிக்கலாம் இல்லைங்கய்யா. என்னை பெற்ற தாய் கூட இப்படிலாம் கருணையாக பார்த்துக்கிட்டது இல்லை. ரொம்ப அன்பா, ஐயா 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 சாப்பிட்டு சாப்பிட்டு படிங்க ஐயா, நல்லா இருப்பீங்க ஐயா அப்படி அப்படியெல்லாம் பாசம் காட்டுவாங்க. அதனால எதுக்கும் பயப்படுற ஆள் நம்ம இல்லை. அடுத்து ஒவ்வொரு போராட்டமாக செய்கிறேன், ஒன்று ஒன்றா. எது இடியட்டு இடியே விழுந்தாலும் நகர்றதல்ல, ஒன்றும் இல்லை. அதனால ஒவ்வொரு போராட்டம் பாரு, எல்லாத்தையும் அறிவிச்சா நமக்கு முன்னாடி வேகமாக அவனே கண்டுபிடிச்ச மாதிரி செஞ்சுக்கிட்டு இருப்பான். இப்போ நானும் என் தம்பியில் முடிவு பண்ணிருக்கோம், தீ குளிக்கிற போராட்டம். ஏன்னா சீமானுக்கு பேர் வந்துரும்னு பல பேரும் தீ குளிச்சு சாவான். அதனால கல் இறக்குறது இந்த இருக்கிற நெருக்கடி அச்சுறுத்தலை போக்கத்தான். இந்த கல் இறக்குற என் தம்பி பாண்டியன் விக்டர் மாதிரி பிள்ளைகளுக்கு நான் சொல்றது, உங்க உடன் பிறந்த ஒரு அண்ணன், அவன் கூட பல லட்சக்கணக்கான தங்கைகள் தம்பிகள் பெரும்படை இருக்கிறவங்கிறத நீ கவனத்துல வச்சுக்கணும். ஒன்னுக்கும் பயப்படாத, ஒன்னுக்கும் பயப்படாத. அதிகபட்சம் போனா இன்னும் 10 மாசம் ஆடுவான். 2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்று வரான். அதே விவசாயி, விவசாயி எனக்கு என்ன மட்டும் இல்லை, சின்னமா தான். நீ என்ன தேட வேண்டியதில்லை, சின்னத்திலே நான் தான் இருக்கேன். <laughs> அவனுக்கு தெரியல இது சீமா மூஞ்சின்னு கொடுத்துட்டான். சீமானதான் வரைஞ்சு கொடுத்துருக்காங்கன்னு தெரியாதுல்ல தேர்தல் ஆணையத்தில் இருக்கவனுக்கு. அவனுக்கு இப்போ ஐயா அவர் தானே அது, ஐயா இது என்னது இது இப்படி சீமான் சின்னம் இல்லை, சீமானே தான் சின்னம். அதனால எப்படியாவது ஓட்டை போட்டு வெளில விட்டுரு. புரியுதா? முருகனே என் கூட கூட்டணியில் இருக்காப்ல. யாரு? முருகன், சிவன், சிவன், அப்புறம் எங்க மாயவன், திருமால், பெருமாள்லாம் ஏன் பின்னாடி தான். ஏன்னு பேரை நான் தான் இருக்கேன் அவனுக்கு. எவனும் வரமாட்டான், எவனும் வரமாட்டான். உனக்கு என்னை விட்டா நாதி கிடையாது, எனக்கு உன்னை விட்டா நாதி கிடையாது.